ஓப்பனிங்ல பார்த்தோன்னே தெரியுது, 1996 புலி வருது புலி வருதுன்னு பேச ஆரம்பிச்சோம். இந்த அரசியலுக்கு வரப்போறார், இந்த அரசியலுக்கு வரப்போறார், வந்துட்டார், பேசிட்டார், சட்டம் ஒழுங்கு பற்றி பேசிட்டார், பாம் கலாச்சாரம் பற்றி பேசிட்டார், அமைச்சரை முன்னாடி வச்சுட்டே பேசிட்டார். 98 போதும் வாய்ஸ் கொடுத்தார். அதற்கு பிறகு படங்கள்ல நிறைய பஞ்ச் வந்துச்சு. எப்ப பார்த்தாலும் எந்த வசனம் பேசினாலும் சாதாரணமா முத்து படத்துல ஒரு வசனம் பேசுற கூட முதல்வர் படத்துல ஒரு வசனம் பேசுற மாதிரியே இருக்குது அப்படின்னு எல்லாரும் உணர்ச்சிப்பட்டு இந்தா வருது இந்தா வருது இந்த வருது சொல்லிட்டே இருந்தாங்க. ஆச்சு 20 வருஷம். ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா என்கிற விவாதம் 20 ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏன் இந்த விவாதம் எழுகிறதுங்கிற அடிப்படையான கேள்வி. ஒன்று, தமிழகத்தில் தற்போது ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற பார்வை. அடிப்படையில் இந்த கேள்விக்கு நாம் பதில் தேட வேண்டும். தமிழகத்தில் தற்போது அரசியல் வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறதா? ஒரு ஜெயலலிதா அவர்கள் இறந்து விட்டார் என்றால், ஒரு கருணாநிதி அவர்கள் உடல்நலம் குன்றியிருக்கிறார் என்று சொன்னால் உடனே தமிழ்நாட்டில் அரசியல்ல ஆளே இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு வர்றதா? இருக்கிற AIADMK திமுக அடுத்த கட்ட தலைவர்கள், இன்னபிற கட்சிகளுடைய தலைவர்கள், இவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் அடுத்த கட்டமாக இந்த ஆட்சியை கட்சியை நடத்தி கொண்டு செல்வதற்கான தகுதி வாய்ப்புகள் இல்லையா? ரஜினிகாந்த் வந்துதான் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுகிறது. எனக்கு ஒரு சந்தேகம் கூட வந்தது. ரசிகர்களை பார்த்தாரு, போட்டோ எடுத்துக்கிட்டாரு, மகிழ்ச்சியான விஷயம். வழக்கத்துக்கு மாறா அந்த இடத்துல பேசினாரு. முதல் நாளும் பேசினார், கடைசி நாளும் பேசினாரு. முதல் நாள் பேசும்போது யார் யாரெல்லாம் என் கூட இருக்கலாம், யார் யாரெல்லாம் இருக்கல, ஒருவேளை வந்தா அப்படின்னு முதல் முறையா வருவனா வரமாட்டேன்னா ஆண்டவன் கையில இருக்குன்னு மட்டுமே சொல்லிட்டு இருந்தவர் வந்தா என்ன செய்வேங்கிறதையும் சொன்னாரு. நாலாவது நாள் நிகழ்ச்சியில பேசும்போது போர் வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்றார். சோ போருக்கு தயார் அப்படிங்கிற ஒரு பிரகடனத்தை அறிவிக்கிறார். எனக்கு சந்தேகம் வந்துச்சு, ஒருவேளை விஜய் விஷால்லாம் வந்துட போறாங்க, அதுக்கு முன்னாடி வந்துருவோன்னு பார்த்தாரா என்னமோ தெரியல அப்படின்னு. எல்லாருமே அரசியல் டயலாக் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய் பேச ஆரம்பிச்சிட்டாரு, வல்லரசாக இருந்தது போதும் நல்லரசாக மாற வேண்டும்ட்டாரு. விஷால் அப்படியே ரொம்ப கவனமா வராரு, நடிகர் சங்கத்துக்கு போனாரு, தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வராரு, அப்படியே ஸ்கெட்ச் போடுறாரு, அடுத்து எங்க போய் பாருன்னு பார்க்க வேண்டியிருக்குது. சோ ரொம்ப நாளா நம்மள சொல்லிட்டு இருக்காங்களே, நம்ம வர வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்லி சொன்னாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த ரஜினிகாந்தோடைய அரசியல் பிரவேசம் பற்றி திரு Seeman அவர்கள் கடுமையான பார்வை கொண்டிருக்கிறார். AIADMK திமுக ஆகிய இருவரும் கட்சிகள் வரட்டுமே, அதுல என்ன இருக்கு, யார் யாரோ வர்றாங்க வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, அவர் ஒரு அரசியல் உரிமைன்னு சொல்லி சொல்றாங்க. திரு பண்ருட்டி வேல்முருகன் கடுமையாக எதிர்க்கிறார். திரு Thirumavalavan அவர்கள் ஒரு வித்தியாசமான நிலைப்பாடு இருக்கிறார். அவரும் திரு அன்புமணியும் வித்தியாசமான நிலைப்பாடு இருக்கிறார்.
அவர் வந்து சொல்லக்கூடிய விஷயம், அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம், தமிழர்கள் அப்படிங்கிற விமர்சனம், தமிழர்களை தாண்டியவர்கள் கன்னடர்கள் மராட்டியர்கள் அப்படிங்கிற விமர்சனம் வந்து பெரியாருக்கும் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்குமே வந்து எடுபடலை, அதனால இந்த தமிழ் சூழல்ல அது எடுபடாது, ரஜினிகாந்த் பற்றி அப்படி வைக்கக்கூடிய விமர்சனம் எடுபடாது அப்படின்னு திரு Thirumavalavan கருதுறார். என்னுடைய வீட்டில் எல்லாரும் வாழுங்க, நான் ஆளுறேன் அப்படின்னு திரு Seeman சொல்றார், திரு பண்ருட்டி வேல்முருகன் சொல்றார். AIADMK திமுக ஆகிய இரு கட்சிகளும் கூர்ந்து அவதானித்துக் கொண்டிருக்கின்றன. ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவாரேயானால் Seeman ஐ விட, பண்ருட்டி வேல்முருகனை விட, இன்னொரு அரசியல் கட்சிகளை விட கடுமையாக எதிர்க்கப் போகிறது அல்லது சேர்ந்திருக்க போகிறது இந்த AIADMK திமுக ஆகிய இருவரும் கட்சிகள் தான். அவர்கள் அதனால் தான் அமைதியாக வேடிக்கை பார்க்கிறார்கள். திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், அவருடைய பாஷையிலேயே சொல்வதானால் அவர் அரசியலுக்கு வந்த மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ மகிழ்ச்சி என்ற வார்த்தைக்கு மகிழ்ச்சி என்று மட்டுமே பொருள் அல்ல. ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறேன், நிறைய வார்த்தை சொல்ல வேண்டி இருக்கிறது, சொல்லாமல் இருக்கிறது அப்படிங்கிற பொருளும் சேர்ந்தே தான் வருகிறது. ரொம்ப முக்கியமான விஷயம் இங்க கண்கூடா இந்த கூட்டத்திலையும் பார்க்க முடியும். நம்ம தமிழ்நாட்டில் 5,82,00,000 வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதுல கிட்டத்தட்ட 1,38,00,000 வாக்காளர்கள் 30 வயதுக்கு கீழே உள்ளவர்கள், 29 வயது கீழே உள்ளவர்கள், கிட்டத்தட்ட 25 விழுக்காடு 30 வயது கூட நிரம்பாத வாக்காளர்கள். ஒட்டுமொத்த வாக்காளர்கள் கிட்டத்தட்ட 50% வாக்காளர்கள், அதாவது 2.78 கோடி வாக்காளர்கள் 40 வயது கூட நிரம்பாத வாக்காளர்கள். இந்த இளைஞர் சக்தி திமுக AIADMK பக்கம் மட்டுமே இருக்கிறதா? திரு விஜயகாந்த் அவர்கள் பக்கம் பெரும்பாலான திரண்ட அந்த சக்தி இருக்கிறதா? அல்லது ரஜினிகாந்துடைய வருகை காத்திருக்கிறதா? இது தொடர்ந்து இது பற்றிய விவாதங்கள் அத்தனை ஊடகங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. நிறைய பத்திரிகைகள் இது பற்றி பேசப்படுகிறது. நான் தனிப்பட்ட முறையில் நினைக்கிறேன், திரு ரஜினிகாந்த் அவர்களே கூட இது போன்ற விவாதங்கள் வருவதை விரும்புகிறார் என்று நினைக்கிறேன். என்ன மாதிரியான ஒரு கருத்தோட்டம் எழுகிறது, என்ன மாதிரி ஒரு எதிர்ப்பு எழுகிறது, என்ன மாதிரி ஒரு வரவேற்பு கிடைக்கிறது, உண்மையிலேயே மக்களுடைய நாடி துடிப்பு என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு திரு ரஜினிகாந்தே கூட விரும்புகிறார் என்று நினைக்கிறேன். இந்த வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் கருணாநிதி ஆக்டிவாக செயல்பட முடியாத நிலைமை, ஜெயலலிதா இல்லாத நிலைமை, அதனால இப்ப வந்திருக்கோம்னு சொல்லி சொன்னா அவர்கள் இருவரும் நல்லாட்சி தான் தந்தார்கள் என்ற முடிவுக்கு திரு ரஜினிகாந்த் வருகிறாரா என்ற கேள்வி எழுகிறது. கருணாநிதி அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் நல்லாட்சி தான் தந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய வழித்தோன்றலும் நல்லாட்சி தான் தருவார்கள் என்ற முடிவுக்கு தானே வர வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. மக்களுக்கு நிச்சயமாக நல்லாட்சி தேவைப்படுகிறது. அது ரஜினியின் ஆட்சியாகத்தான் இருக்க வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. முதலில் இந்த தலைப்பு தொடர்பாக பேசுவதற்காக திரு சுப உதயகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
8 கோடி தமிழர்களுடைய வருங்காலத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய, கவலைப்பட வேண்டிய நாம் திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் லைஃப் பற்றி விவாதிக்க வேண்டியிருப்பது வேதனையானது. தன் வாழ்க்கை பற்றிய தனது முடிவுகளை எடுப்பதற்கு கூட முடியாத ஒருவரை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறோம்? நான் அரசியலுக்கு வருவது ஆண்டவன் கையில் இருக்கிறது ஐயா. நான் அரசியலுக்கு வந்தது என் கையில் இருந்தது, நான் முடிவெடுத்தேன். ஆண்டவன் முடிவெடுக்கிறார் என்றால் நாளை இவர் முதல்வர் ஆன பிறகு, யார் முடிவெடுப்பார்கள்? ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான முடிவுகளை எடுக்க வேண்டுமே. Politics is all about policy making, decision making, public administration. முடிவுகள் எடுப்பதுதான் அரசியல். இந்த நிலையில் இப்படிப்பட்ட ஒரு குழப்பவாதி, ஒரு சிந்தனையில் தெளிவில்லாதவர் இந்த அரசியலுக்கு வந்தால் தமிழகம் என்ன ஆகும்? திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் சொல்கிறார்கள். ஒன்று, இவர் வேற்று இனத்தவர், வேற்று மாநிலத்தவர். ஓர் இந்தியரை மணந்து 2 குழந்தைகளை பெற்றெடுத்து இந்தி மொழியை சரளமாக பேச, எழுத, படிக்க கற்றுக்கொண்டு இந்தியாவே கதி என்று கிடக்கிற திருமதி சோனியா காந்தி அவர்களை நாம் பிரதமராக ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்ன? இவர் வெளிநாட்டில் பிறந்தவர் என்பதற்காக. கென்யா நாட்டு கருப்பினத்தவர் ஆணுக்கும் அமெரிக்க வெள்ளை இன பெண்ணுக்கும் பிறந்தவர் பாரக் ஒபாமா. அந்த பாரக் ஒபாமா அந்த அமெரிக்க நாட்டினுடைய அதிபராக முயற்சித்த போது அவருடைய பிறப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டது. அவருடைய பிறப்பு சான்றிதழ் சந்தேகிக்கப்பட்டது. அமெரிக்கா போன்ற பல நாடுகளிலே அந்த நாட்டிலே பிறந்த ஒருவர் தான் அதிபராக முடியுமே தவிர நேச்சுரலைஸ்ட் சிட்டிசன், அந்த குடியுரிமையை பெற்றுக்கொண்டவர், வெளியே இருந்து வந்தவர் ஆட்சியை ஏற்க முடியாது. இப்படிப்பட்ட நிலையிலே
இந்தியாவில் இந்திய குடியுரிமை வழங்கப்படுகிறதா, தமிழக குடியுரிமை வழங்கப்படுகிறதா?
இதே கேள்வியை கர்நாடக மாநிலத்திலே உள்ள அந்த வட்டால் நாகராஜிடம் கேட்டு பாருங்கள். நான் போய் எங்கே தேர்தலிலே போட்டியிடுகிறேன், வட்டால் நாகராஜ் ஒத்துக்கொள்வாரா? 8 கோடி தமிழர்களை ஆள்வதற்கு ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பதுதான் தமிழினத்தினுடைய முதல்வர் பதவியை தவிர இங்கே இந்தியாவினுடைய குடியுரிமை யாரும் பெற்றிருக்கட்டும், ஒரு தமிழன் வேறு எந்த மாநிலத்திலாவது போய் ஒரு எம்எல்ஏ ஆக முடியுமா? என்னுடைய கேள்வி, உங்களுடைய கொள்கை என்ன? நீங்கள் எதை ஆதரிக்கிறீர்கள், எதை எதிர்க்கிறீர்கள்? உங்களுடைய கொள்கை என்ன? நீங்கள் எங்கே போக விரும்புகிறீர்கள்? 8 கோடி தமிழர்களை எங்கே இட்டு செல்ல போகிறீர்கள்? இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டுமா வேண்டாமா? மேகத்தாட்டிலே அணை கட்ட வேண்டுமா கட்டக்கூடாதா? அதற்கு கருத்தை சொல்லுங்கள். நெடுவாசலிலே ஹைட்ரோ கார்பன் திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டுமா வேண்டாமா? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டுமா வேண்டாமா? கூடங்குளத்திலே அணு உலை விரிவாக்கம் வேண்டுமா வேண்டாமா? பதிலை சொல்லுங்கள். என்ன நடக்கிறது தெரியுமா?
தன்னால் காலூன்ற முடியாத இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழக மக்களை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் சினிமாவிலே ஆர்வம் உள்ளவர்கள். ஒரு சினிமாக்காரரை கொண்டு வந்து அவருடைய தோளிலே ஏறி நாம் பயணம் செய்து விடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி பாவம் இந்த அப்பாவி மனிதரை இங்கே களமிறக்குகிறார்கள்.
இல்ல, அப்படிதான் நினைச்சாங்க.
Rajinikanth
தனி கட்சி ஆரம்பிச்சிருவார் போல தெரியுதே.
இவருடைய தனி கட்சிக்கே நிதி கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சி என்ற செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. அரசியல் சாசனப்படி யாரும் அரசியலுக்கு வரலாம், எந்த பதவிக்கு வேண்டுமானாலும் போட்டியிடலாம், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சாராய கடைகளுக்கு எதிராக எங்களுடைய தமிழ் பெண்கள் போராடி கொண்டிருக்கிறார்களே, மணல் குவாரிகளுக்கு எதிராக எங்களுடைய தமிழ் பெண்கள் போராடி கொண்டிருக்கிறார்களே, இந்த நாட்டிலே அணு தீமை வேண்டாம் என்று மீனவர்களும் பெண்களும் இளைஞர்களும் போராடி கொண்டிருக்கிறார்களே, எந்த போராட்டத்தை பற்றியாவது ஒரு வார்த்தை பேசியதுண்டா? ஒரு வார்த்தை பேசியதுண்டா? ஏதாவது பிரச்சனையை பற்றி ஒரு நிலைப்பாடு எடுத்ததுண்டா? இப்படி உடனே எடுத்த உடனே வந்து எங்களுக்கு தலைவராகி விடலாம், முதல்வராகி விடலாம் என்று சொல்வதற்கு நாங்கள் என்ன அவ்வளவு அற்பத்தனமானவர்களா, இழித்தவாயர்களா, கையாலாகாதவர்களா நாங்கள்? 8 கோடி தமிழ் மக்கள்.
இல்ல, தெரியாம கேக்குறேன்.
ஐயா, தமிழ்
அவர் வந்து போர் வரும்போது பார்க்கலாம்னு சொல்லி சொன்னாரு. உடனே உங்களுக்கு ஏன் அச்சா முதல்வராக போறாரு, முதல்வராக போறாரு, முதல்வராக போறாரு சொல்றீங்க?
அந்த ஆண்டவன் மாதிரியே, ஆண்டவன் அறிவுரை சொல்வது மாதிரியே போர் வரும்போது அது என்ன போர்? என்ன பானிபட் போரா, ரெண்டாம் உலக போரா, மூன்றாம் உலக போரா, எந்த போர்? அந்த தேர்தல் போரிலே 21 விழுக்காடு தான் இவருக்கு ஆதரவு இருக்கிறது என்று ஒரு தமிழ் பத்திரிகையில ஒரு லீடிங் மேகசின்ல போட்டிருக்காங்க. 21% போரிலே அடிபட்டு போகும். இலவசம் தந்து எங்களை பிச்சைக்காரர்களாக்கினீர்கள். 200 ரூபாய் ஓட்டுக்கு தந்து எங்களை பேடியாக்கினீர்கள். ஒரு இரவல் தலைவரை கொண்டு வந்து நிறுத்தி எங்களை அடிமையாக்க பார்க்காதீர்கள். அதைத்தான் நான் வேண்டுகோளாக சொல்கிறேன். அவர் பேசுகிறார், ஸ்டாலின் அவர்களை புகழ்கிறார், திருமா அவர்களை புகழ்கிறார், Seeman அவர்களையும் அன்புமணி ராமதாசையும் புகழ்கிறார். ஏன்? இவர்களுடைய ஆதரவாளர்கள் எதிர்ப்பை தெரிவித்து விடக்கூடாது என்று சொல்லி அவர் சொல்கிறார். இந்த சிஸ்டத்தை மாற்ற வேண்டும். ஐயா, எங்க தவறு நடந்தது, யார் தவறு செய்தது? கடந்த 50 ஆண்டு காலமாக நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? 44 ஆண்டுகளாக தமிழகத்திலே சிஸ்டம் நேற்று தான் மோசமா போச்சா? நேற்று தான் மோசமா போச்சா சிஸ்டம்? 44 ஆண்டுகள் அந்த சிஸ்டத்தை பற்றி கவலையே படவில்லையே, பணம் பண்ணுவதிலேயே குறியாக இருந்தோமே. ஏன் இப்போது திடீரென சிஸ்டம் பிரச்சனையாக இருக்கிறது? நீங்கள் ஒரு புதிய விடிவை கொண்டு வரப்போகிறீர்கள், ஒத்துக்கொள்வோம். அப்படியானால் நீங்கள் ஒரு 5 விடயங்களை செய்யுங்கள் அருமை தோழர் திரு ரஜினிகாந்த் அவர்களே. ஒன்று, உங்களுடைய உண்மையான முழுமையான சொத்து கணக்கை காட்டுங்கள்.
வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது செஞ்சிருவாரு.
போர் வரும், போர் வரும்போது கடந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் கட்டிய வருமான வரி கணக்கையும் தணிக்கை அறிக்கைகளையும் எங்களுக்கு தாருங்கள். நீங்கள் ஒரு புது சிஸ்டத்தை கொண்டு வருகிறீர்கள். மூன்றாவது, உங்களுடைய 44 ஆண்டு கால தமிழக வாழ்க்கையிலே கருப்பு பணத்தை யாரிடமாவிருந்து வாங்கியிருக்கிறீர்களா, வாங்கவில்லையா? எந்த உண்மையை சொல்லுங்கள். தொட்டதற்கெல்லாம் ஆண்டவனை சொல்கிறீர்கள். ஐயா, ஆண்டவனை அவரவர் வழியிலே கும்பிடலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம், அதில் யாரும் தலையிட முடியாது. நீங்கள் இந்துவாகவோ கிறிஸ்தவராகவோ இஸ்லாமியராகவோ இருக்கலாம். பொது வாழ்க்கைக்கு ஆண்டவனை கொண்டு வருகிறீர்கள். நாங்கள் ஏற்கனவே இந்த பூசாரிகளிடமும் இந்த சாமியார்களிடமும் இந்த ஜோதிடர்களிடமும் கடந்து நொந்து போய் இருக்கிறோம். நான் திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். நீங்கள் நடிப்பதை நிறுத்துங்கள், மக்களிடம் செல்லுங்கள், தமிழகம் முழுக்க சுற்றி சுழன்று மக்களை சந்தியுங்கள், மக்கள் போராட்டங்களை பாருங்கள், கேளுங்கள், மக்கள் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு ஒரு 10 ஆண்டுகள் மக்களோடு வேலை செய்யுங்கள். அதன் பிறகு அந்த மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்து சிறைக்கு செல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் வாருங்கள். நீங்கள் எந்த இனத்தை சார்ந்தவர், எந்த மாநிலத்தை சார்ந்தவர், எந்த தொழிலை சார்ந்தவர் எங்களுக்கு என்று பிரச்சனை இல்லை. என் மக்களோடு வேலை செய்தவன் இங்கே வந்திருக்கிறான் என்று நாங்கள் உங்களோடு வருகிறோம். நான் உங்கள் கட்சியிலே சேர்கிறேன். சினிமா பிரபலத்தை பயன்படுத்தி கொண்டு, சினிமாவிலிருந்து பெற்ற பணபலத்தை பயன்படுத்தி கொண்டு, உங்களை போன்ற அப்பாவி மக்கள் பலத்தை பயன்படுத்தி கொண்டு அரசியலை கடத்தி செல்ல வராதீர்கள். நாங்கள் எதிர்ப்போம், உங்களை விட பலமாக எதிர்ப்போம். சினிமாக்காரன் காலம் முடிந்து விட்டது. 50 ஆண்டு கால அவலம் அழிந்து விட்டது. ஒரு புதிய துவக்கத்திற்காக நாங்கள் நிற்கிறோம். எங்களை எதிர் திசையில் இழுத்து போவதற்கு திரு ரஜினிகாந்த் அல்ல, அவருடைய பாபாவே வந்தாலும் நடக்காது. நன்றி.
அடுத்ததாக திரு சாமுவேல் சர்ச்சில் அவர்கள் ரஜினிகாந்துடைய அரசியல் வருகை யதார்த்தமே என்ற தலைப்பு.
நான் இங்க ஒரு Rajini ரசிகனாக மட்டும் வரவில்லை, அதையும் தாண்டி மாற்றத்திற்காக ஏங்கும் ஒரு இளைஞனாக, ஒரு தமிழனாக இங்க வந்து பேசுறேன். ஏங்க, அவர் களத்துக்கு இன்னும் வரவே இல்லைங்க. வர்றதுக்குள்ளேயே இப்படி அள்ளு விடுதே உங்களுக்கு, இப்படி பயப்படுறீங்களே. அவர் வரேன்றது அவர் சொல்லவே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, அவர் பயந்துருவார் அப்படி இப்படின்னு. அவர் போல்ட்னஸ்க்கு ஒரு சம்பவம். 96ல வந்து சிவாஜி கணேசன், பெருமைக்குரிய நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு வந்து இந்த செவாலியர் விருது, ஒரு விருது வழங்கும் நிகழ்ச்சியில நம்ம முன்னாள் மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்களும் இருந்தாங்க அந்த இடத்துல. அப்போ வந்து அந்த விழால வந்து நடுவுல சிவாஜி கணேசன் ஐயாவை வாழ்த்தி பேச வேண்டிய தலைவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா, நான் நன்றியுரை சொல்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டு நன்றியுரை வாங்குறார். இது அவருடைய ஸ்டைல். கேட்டு நன்றியுரை வாங்கிட்டு ஸ்டேஜுக்கு வராரு. ஸ்ட்ரைட்டா நம்ம முன்னாள் முதல்வர் அம்மா, அப்பத்த சிஎம், சீஃப் மினிஸ்டர், விரல்ல சொடுக்கு போட்டு அவங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்க பண்ணது தப்பு. நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன். அவர் பாணியில் நான் ரொம்ப டென்ஷனா இருக்கேன். நீங்க பண்ணது தப்பு. சிவாஜி கணேசனை நீங்க முன்னே கௌரவப்படுத்தி இருக்கணும். இது ரொம்ப லேட். தப்பு யார் பண்ணாலும் நான் தட்டி கேட்பேன், அது யாரா இருந்தாலும் சரி. ஒரு தலைவருக்கு இதுக்கு மேல என்னங்க பண்பு வேணும்? அன்புக்குரிய உதயகுமார் சார் கேட்டிருந்த விஷயங்கள் எனக்கு ரொம்ப எனக்கே இங்க கொஞ்சம் உட்காந்து காமெடியா தான் இருந்தது. நான் சிரிச்சுட்டு தான் இருந்தேன். ஏன்னா உங்களுக்கு நான் திடீர்னு ஏன் வந்து தெரியுமா, நான் அதை நான் மறுக்கிறேன். அவர் சொல்ற அத்தனை விஷயங்களையும் மறுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று பெரிய விஷயம் சொன்னார் பாருங்க. அவர் வந்தா தனி கட்சி அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவர் 96லயே சொல்லிட்டார், கண்ணா வந்தா தனி கட்சி தான் சொல்லிட்டாரு. இப்போ அவர் நம்ம அண்ணா சொல்றாரு, தனி கட்சியா இருந்தாலும் பாஜக ஃபண்ட் பண்ணுமா, இவர் தான் அங்கிருந்து தரகர வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இல்ல அப்படிப்பட்ட கோபம் ஏன் அப்படின்னா, இது நீங்க ஏன்னா அந்த கோபம் வந்து எங்க வருதுன்னா, எனக்கு கோபம் அண்ணன் மேல இல்ல, அவர் மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. அவர்களுடைய கொள்கைகள் மேல கோபம், அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்பீச் நம்ம ரொம்ப வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அனைவருடைய எதிர்பார்ப்பை, ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்பார்ப்பை ஈர்த்த ஒரு விஷயம். சிஸ்டம் கெட்டு போயிருக்கு. இதுக்கு நானே சிஸ்டம் கெட்டு போயிருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இதை பாண்டே சார்ட்ட இண்டிவிஜுவலாக கேட்டாலும் அவரு அதே பதில தான் சொல்லுவார், ஆமாங்க சிஸ்டம் கெட்டு போயிருக்கு. அவர் நடுவராக இருக்கிறதுனால இப்போதைக்கு ரெண்டு பக்கத்துல எங்கங்கிறது பேசணும். ஆனால் மனசாட்சிப்படி யோசிச்சாருன்னா அவரே சொல்லுவார், இப்போதைக்கு ஒரு மாற்று அரசியல் வேணும், அது ரஜினியால் தான் கொடுக்க முடியும்னு அவர் உள் மனசுக்கு தெரியும். ஸோ அதை வந்து நம்ம இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த பொலிட்டிக்கல்
நீங்க இப்ப அரசியல் கத்துக்கிட்டீங்க.
சார் உங்ககிட்ட பேசின 2 நிமிஷத்துல கத்துக்கிட்ட விஷயம் சார் இது.
ஏன் தேர்தல் ஆணையத்தை உஷார் பண்ணா மற்ற விஷயம் நடந்து வச்சு முடிவுக்கு வந்துட்டீங்க போல தெரியும்.
ஸோ அந்த ஸ்பீச்சை நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்தியாவில் அந்த சிஸ்டம் கெட்டு போயிருக்கு, அந்த சிஸ்டமை மாற்றணும், ஒரு ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணணும். ஸோ இந்த சிஸ்டமை மாத்துறதுக்கு சராசரியான ஆட்கள் பத்தாது, தலைவர் வேணும். அதை சொல்றதுக்கு தான். ஸோ எதிர்பார்ப்புறது தப்பே இல்லை. இன்னொன்னு, உங்களுக்கு வரப்போற டாபிக்ல நான் ஜஸ்ட் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தேன் கஸ்தூரி மேடம்கிட்ட, அறிவுபூர்வமான இன்ஃபர்மேட்டிவ் அவங்க வச்சிருக்காங்க. அதனால என்கிட்ட இருக்க இன்ஃபர்மேட்டிவை குறைச்சிட்டேன். ஒன்னே ஒன்று நான் இறுதியா சொல்லிக்க விரும்புறேன், டெஃபினட்டா அந்த பொலிட்டிக்கல் சிஸ்டமை மாத்துறதுக்கும் சரி, அப்ப எப்ப வந்து அவர் அந்த பொலிட்டிக்கல் சிஸ்டமை பத்தி ஸ்பீச் கொடுத்தாரோ அப்பவே அவர் அரசியலுக்குள்ள வந்துட்டான்னு அர்த்தங்க. ஒரு தலைவருடைய ரசிகனா மட்டும் இல்ல, அனுபவத்திலையும் சொல்றேன், அவர் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டவே மாட்டார். சோ அவர் வர்றது உறுதி. அவர் வர்றது மட்டும் உறுதினா அதையும் தாண்டி மற்றவர்களுக்கு பீதி கிளம்ப போகிறதும் மிக உறுதி. அதை இப்பவே நீங்க லைவா பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுக்கு மேல
இல்லை, வர்றது உறுதி. எனக்கு என்ன கேள்வின்னா, இந்த வர்றதுல இருக்கக்கூடிய இந்த உறுதித்தன்மை ஏன் ஜெயலலிதா இருந்த போதோ கருணாநிதி ஆக்டிவா இருந்த போதோ வரல?
ரொம்ப அருமையான கேள்வி சார். இதுக்கு நானே சொல்ல விரும்புறேன். காரணம் ஒன்னே ஒண்ணுதான், எதிர்பார்த்தாரு அருமை தலைவர் கருணாநிதியும் சரி அம்மையார் சரி ஏதாவது செய்வாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாரு. கடைசி வரைக்கும் செய்யலையே. ஏன் சார் கடைசி வரைக்கும் செய்யவே இல்லையே, வேற என்ன பண்ண முடியும்
44 வருஷம் பொறுத்தாரு, இன்னும் 10 வருஷம் பொறுங்க, மத்தவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்க, அப்ப செய்யறாங்களா இல்லையா பாருங்க.
சார்? நாங்க 60 வருஷ ஆட்சியை பார்த்துட்டோம், போதும். 132 கட்சிகள் இருக்குங்க, என்ன பண்ணாங்க சொல்லுங்க. இன்னொன்னு நீங்க கேட்ட கேள்விக்கு நான் இதை சொல்லணும். 96ல அவர் நின்று இருந்தா சிஎம்ன்றது உங்களுக்கே தெரியும் சார். அப்பவே அவர் வரல. நான் ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, அவருக்கு இந்த பதவி ஆசை கிடையாது. மினிமம் 30% வராமலே அவருக்கு ஓட் பேங்க் இருக்கு. அப்ப வந்த அவருடைய ஓட் பேங்கை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓட் பேங்கை பத்தி நம்ம இன்னொன்னு, ஆண்ட கட்சிகள் பல, ஆளப்போகும் கட்சி ஒன்னே ஒண்ணு, அது வரப்போகுது, என்னன்னு எனக்கும் தெரியாது. கடைசியா 3 பாயிண்ட்ல நான் முடிக்கணும் சார். ஏன்னா அவரு நம்ம அண்ணன் கேட்டதை வச்சு தான் நான் சொல்லணும். சொத்து கணக்கு கேட்கிறாரே சார், அவருன்னு நீங்க சார் அதுக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க, அவருன்னு வரல. பிளாக் மணி இந்தியால கரெக்டா டாக்ஸ் கட்டி எந்த ஒரு ஐடிலையும் மாட்டாத ஒரே சூப்பர் ஸ்டார்ன்றது உங்களுக்கு தெரியும், பெரிய நடிகர்கள்ல. மூணாவது சார், ஆண்டவனை ஏன் இதுல இருக்கிறீங்கன்னா, ஆண்டவன் இல்லாத இடமே இல்லை சார். இங்க இருக்காரு, எல்லா இடத்துலயும் இருக்காரு. நம்ம வழி நடத்துறதும் அந்த ஆண்டவன் தானே சார். நீ அதுக்காக நீங்க வந்து பக்தினா நான் வந்து ஆண்டவன் மேல் நம்பிக்கை வச்சிருக்கேன். ஆண்டவன் அரசியலுக்குள்ள இருக்கிறது தப்பு இல்லை, ஆண்டவர்கிட்ட அரசியல் பண்றது தான் தப்பு. அதனால ஒன்னே ஒன்னு சொல்லி முடிக்க ஆசைப்படுறேன். தமிழகத்தில் இந்தியாவே உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அரசியல் மாற்றம், அந்த அரசியல் மாற்றத்தின் வழி ஒரு புது உலகம் பிறக்கும், இது உறுதி என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம அடுத்ததாக நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியில திரு அமீர் அவர்களை பேசும்படி அன்போடு அழைக்கிறேன்.
இது ஒரு முக்கியமான Makkal Mandram, அதனால தான் நான் வந்தேன். இல்லைன்னா வந்திருக்கவே மாட்டேன். நான் எனக்கு வந்து ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வர்றாரா இல்லையா அப்படின்னு பேசுகிறதுக்கு எனக்கு வேலை இல்லை. வந்தாருன்னா நான் வரவேற்பேன், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல முறை சொல்லுவேன், நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அதைத்தான் சகோதரர் பாண்டே திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கார். இது கவனிக்கப்படும், கவனிக்கப்படும், கவனிக்கப்படும்னு. இங்கே நடிகர்கள் பின்னால் வரக்கூடியவங்க அவர்கள் வெறும் விசிலடிச்சான் குஞ்சுகள் கிடையாது. எதிர்கால தலைமுறையை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள், நாட்டை பற்றி ஒரு பெரிய தொலைநோக்கு பார்வையோடு இருக்க வருகின்ற ஒரு சிந்தனையை இப்பொழுதுதான் ஜல்லிக்கட்டு போராட்டம் ஏற்படுத்தி இருக்கு. அதற்கு பின்னால் நீங்களும் இப்படி கூச்சல் குழப்பமாக வச்சீங்கன்னு சொன்னால் அது சரியானதாக இருக்காது. அவர் பேசுவதில் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம், நான் பேசுவதில் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் தான் வலைத்தளம் வச்சுருக்கீங்கல்ல, Facebook, Twitter, போன உடனே நைட்டு போட வேண்டியதுதானே, ஏன்டா லூஸ் இப்படி பேசினான்னு. அது இங்கேயே நீங்கள் அந்த கருத்தை எதிர்கொள்ள மறுத்துட்டீங்கன்னா நாளைக்கு அரசியல் செய்வது மிக சிரமமாயிரும். அதை நீங்கள் பார்க்கணும். உங்களால் அரசியல் செய்ய முடியாது. அவர் கொஞ்சம் அதிகமான மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தையை கூட பாண்டே அவர்கள் அண்ணன் சொல்லும்போது ரஜினிகாந்தை போன்ற அவரும் ஒருவர் தான் மனசில் பட்டதை சொல்லிடுவாருன்னு. எனக்கு திரு ரஜினிகாந்த் அவர்களிடம் பிடித்தது அதுதான், தான் மனசில் பட்டதை சொல்லு. அப்போ யாருமே மனசில் பட்டதை சொல்லக்கூடாது, அவர் மட்டும்தான் சொல்லுவாருன்னு சொன்னால் அங்கே ஒரு சர்வாதிகார தலை தூக்கிடும். அதை நீங்கள் உணரணும். இப்போ இங்கே என்ன பிரச்சனை இருக்குன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் Superstar அவர்கள் கன்னடரா தமிழரா அந்த ஆராய்ச்சி தேவையற்றது என்று தான் நான் நினைக்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதை முடிவு செய்ய வேண்டிய பொறுப்பு தமிழக மக்களிடம்தான் இருக்கிறது. அந்த ஆராய்ச்சி தேவையே கிடையாது. ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரணும், வரணும், வரணும். திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், வரணும். ஆனால் என்னுடைய மக்களுடைய பிரச்சனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரணும். அதில் எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மீனவர் பிரச்சனையில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஈழத்து பிரச்சனையில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? காவிரி நதிநீர் பங்கீட்டில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? பொது சிவில் சட்டத்தில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? சமீபத்தில் திணிக்கப்பட்ட நீட் தேர்வு, GST போன்றவற்றில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா உங்களுடைய நிலைப்பாடை எதையுமே நீங்கள் சொல்லாமல் இருந்தால் என்னை போன்றவர்கள் என்ன கொள்கையை பின்பற்றி நான் வரணும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்கள், எதை பின்பற்றி வர்றது? நீங்கள் வரணும்னு தான் நானும் சொல்கிறேன். அப்போ வருவேன்னு அவர் சொல்லாதப்ப வராத ஒருவரை ரசிகர்கள் நீங்கள் நிர்பந்திக்கிறீங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுவதில்லை, நியாயம் தானே? அதுதான் இங்கே இருக்க பிரச்சனை.
மேகம் கருத்துருச்சுன்னே மழை வரப்போதும் தெரிஞ்சுக்க வேண்டியதானே நம்ம.
மேகம் 25 வருஷமாக கருத்துக்கிட்டே இருக்கேன். மேகம் 25 வருஷமாக கருத்துக்கிட்டே இருக்கு, அதுதான் பிரச்சனை. பல மழைகள் வந்துட்டு போயிடுச்சு, ஆனால் நாம் எதிர்பார்க்குற மழை வரவே மாட்டேங்குது. உங்களுடைய அரசியல் நிலைப்பாடை எங்களுக்கு சொல்லுங்க. நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்ல மறுக்கிறதுக்கான காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியவே இல்லையே. நேற்றைக்கு வந்த இன்றைக்கு இளைய தளபதியாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை சொல்லும் பொழுது, வல்லரசு வேணாம், எனக்கு நல்லரசு தான் வேணும் என்று சொல்லும் பொழுது நீங்கள் வாய் திறக்காமல் மௌனமாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இப்போ கடைசியாக என்ன சொன்னார்? உங்களுக்கும் வேலை இருக்குது, எனக்கும் வேலை இருக்குது, ரெண்டு பேரும் வேலையை போய் பார்ப்போம், அது வரைக்கும் இவங்க அடிச்சுக்கிட்டு சாவட்டும். இப்போ கடைசியாக நடந்தது என்ன? உங்களுக்கும் வேலை இருக்குது, எனக்கும் வேலை இருக்குது, நானும் ஷூட்டிங் போகிறேன், நீங்களும் போங்க, அப்புறமா நம்ம ரெண்டு பேரும் சண்டை கிண்டையே போட்டதுக்கப்புறம் வந்து சேருவோம் அப்படின்னா, இப்போ நான் என்னை போன்றவர்கள் அரசியல்வாதிகள் அவங்க விடுங்க, அண்ணையை விடுங்க, அவரை விடுங்க, கட்சி வச்சுருக்காங்க, நான்லாம் இப்போ யார் பக்கம் போகிறது? இந்த சண்டையில் எவன் ஜெயிப்பான்னு பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கிறதா நான்? அதுதான் பிரச்சனையாக இருக்குது. அதற்கு பின்னால் கூட இவ்வளவு பெரிய கருத்துக்களை முன் வச்சதுக்கும் பின்னாடி கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் என்கிட்ட அரசியல் பற்றி பேசாதீங்கன்றாரு. நாம் அவருக்கு அரசியல் பற்றி பேசாமல் என்ன பேச முடியும்? 4 வார்த்தை அவரே சொல்கிறாரு, நான் 4 வார்த்தை பேசினாலே இது சர்ச்சையாயிருதுன்றாரு. ஆனால் சொல்லி முடிச்சுட்டு அவரே பேச மறுக்கிறார். அப்போ ஒரு குழப்பமான சூழல். இன்றைக்கு தமிழகம் வெற்றிடம்ன்ற ஒரு வார்த்தை தமிழகத்தில் வெற்றிடம். ஏன்னா அவருடைய இந்த குழப்பமான சூழலை இங்கே அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதைத்தான் உதயகுமார் அண்ணன் கொஞ்சம் பச்சையாக சொல்லிட்டார், நான் அதை கொஞ்சம் பூசி மழுகி சொல்கிறேன். மேலே அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவரை பருந்து போல் அப்படி தூக்கிட்டு போக திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கு பலிகடாயிடக்கூடாது. அவர் தெளிவான நிலைப்பாடை எடுக்கணும். இங்கே பேசிய சர்ச்சில் சொன்னார், ஆண்டவன் இருக்கிறான்னு சொல்றதில் உண்மைதான், அதுக்கு மாற்று கருத்து நம்ம நிறைய பேசலாம். ஆனால் அவர் சொன்ன வார்த்தையில் மிக முக்கியமானது, ஆண்டவன் பெயரை சொல்லி அரசியல் செய்பவர்கள் தான் கூடாது அப்படின்னார். அதை போன்ற ஆண்டவர் பெயரை சொல்லி அரசியல் செய்பவர்கள் பின்னால Superstar அவர்கள் போயிடக்கூடாதுன்றதுல என்னை விட நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். மாநிலத்தில் மட்டுமல்ல, தேசிய அளவிலையும் எல்லா கட்சிகளோடையும் தொடர்பில் இருக்கவர். அவருக்கு அரசியல் தொடர்பு இல்லாமல் ஒரு கட்சி சொல்ல முடியுமா? இப்போ கூட ஆர்கே நகரில் கங்கை அமரன் போய் அவர்கிட்ட வாழ்த்து வாங்கிட்டு வந்தார். எதுக்கு வாங்கிட்டு வந்தார்? நீங்கள் அதை கவனிக்கணும். அப்போ சத்ருகன் சின்ஹால இருந்து காங்கிரஸில் இருக்கிற ஐயா சிதம்பரம் அவர்கள் இருந்து அவருக்கு எல்லா கட்சிகளோடையும் தொடர்பு இருக்குது, எல்லா பெரிய மனிதர்களோடையும் தொடர்பு இருக்குது. அவருக்கு தொடர்பு இல்லாத இடமே கிடையாது. ஆனால் அப்படி இருந்து கொண்டு இந்த சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லும் பொழுது என்னை போன்றவர்களுக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இந்த சிஸ்டத்தை கெடுத்தவங்களோட உங்களுக்கு ஏன் இந்த நட்புன்ற கேள்வி எனக்கு வருது. பணம் இல்லாமல் இன்னைக்கு அரசியலை சந்திக்க முடியாது. சந்திக்க முடியும்னு சொல்லி எங்கள் அண்ணன் பாண்டே சொல்லட்டும். பணம் கொடுக்காம, வாக்காளருக்கு பணம் கொடுக்காம ஒரு தேர்தலை சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க பாப்பா. எங்கேயுமே கிடையாது, சந்திக்கவே முடியாது. அப்ப அப்படி
ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பதில் சொல்வேன். நம்ம ஆளு பணம் எல்லார்ட்டையும் வாங்கிட்டு யாருக்கு போடணுமோ அவர் தான் போடுறான்,
அதுதான்
வாங்குற எல்லாத்தையும் வாங்கிக்கிறான்.
இப்ப நாம என்ன செய்ய போறோம்னா, அவனை சின்ன திருடனாக்கிட்டு நாம பெரிய திருடனாக போறோம்.
அவனும் ஏமாத்துக்காரனாகி நம்ம அவனுக்கு மேலே ஏமாத்துக்காரனா போய் அந்த பதவியில் உட்கார்றதுக்கு பணம் வாங்காத அப்படின்னு சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. Rajini சார் அவர்களை பொறுத்த மட்டும் அரசியல் சிஸ்டம் கெட்டு போயிருக்கு என்பதில் அவர் மட்டும் இல்லை, எல்லோருக்குமே அந்த கருத்து இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, தயவு செஞ்சு முதல்ல மக்களை நீங்கள் தெளிவுபடுத்துங்க. நான் அரசியலுக்கு வருவேன்னு சொல்லுங்கள், நான் வந்தால் என்னென்ன செய்வேன்னு சொல்லுங்கள், நான் யார் கூடலாம் இருப்பேன் யார் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லுங்கள், நான் மதச்சார்பற்று இருப்பனா இல்லை மத சார்புள்ளவனாக இருப்பனான்னு தெளிவாக சொல்லுங்கள். அப்பொழுது மக்கள் நிச்சயமாக உங்களை ஒரு கட்டத்தில் கொண்டு போய் நிறுத்துவாங்கன்றதில் மாற்று கருத்தே கிடையாது.
பாஜக கூட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிருங்கப்பா அப்படின்னு.
இறுதியாக மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் அவர்களோட ஒரு கோரிக்கை வைத்து விடைபெறுகிறேன். எங்கள் அப்பனும் பாட்டனும் எங்களுக்குன்னு சேர்த்து வச்ச சொத்தை தொலைச்சிட்டு போயிட்டான். அது தெருவில் கிடந்து யார் யார் கைக்கோ போயிடுச்சு. அது யார் யார் கைக்கோ போய் அது சின்ன பின்னமாகி அதில் இருந்த பாதி கரைஞ்சி கொஞ்சோண்டு மிச்சம் இருக்குது அப்படின்னு வச்சுங்க. ஒரு நேர்மையானவர், நாமெல்லாம் போற்றி புகழப்படுற ஒருத்தர் வகையில் அந்த பொருள் கிடைச்சா என்ன செய்யணும் அப்படின்னா, அவருக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது, தொலைத்தவனுக்கும் ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது. தொலைத்தவன் தார்மீக கடமையோட தன்னுடைய சொத்தை தேடணும். எடுத்தவன் ரொம்ப தார்மீக பொறுப்போட அதை ஒன்று காவல்துறையில் ஒப்படைக்கணும், அல்லது சம்மந்தப்பட்டவன் கையில் கொண்டு போய் சேர்க்கணும். இல்லை அந்த பணத்தை நானே நல்ல வழியில் செலவழிக்கிறேன், உங்கள் தாத்தாவும் அப்பாவும் சொன்னது போலன்னு சொல்லுவது சரியாகாது. அப்படித்தான் இன்றைக்கு தமிழகம் இருக்கிறது. என்னுடைய அப்பனும் பாட்டனும் எல்லோரும் சேர்ந்து யார் யாரே கையிலோ கொடுத்து நாசமாக்கிட்டாங்க. ஒருவேளை அது உங்கள் கையில் கிடைச்சா உரியவர்கள் எங்கள்கிட்ட சேர்த்துருங்கன்னு சொல்லி அன்பு கோரிக்கை வச்சு விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக திருமதி கஸ்தூரி அவர்கள் தன்னுடைய நிலைப்பாடை முன்வைக்கிறதுக்காக வருகிறார்.